அதான் அதான் சரி.
உடம்ப குறைச்சிட்டனா? சரி, போனா போயிட்டு போகுது, குண்டா இருந்து என்ன பண்ண போறோம். சரி, அப்புறம் அப்பா நல்லா இருக்கீங்களா?
என்னடா செல்லம் நல்லா இருக்கடா.
ஆ, நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அது போதும்.
ஏயா
மாமா அஜித்குமார்.
இதை மட்டும் விட மாட்டேன்.
ஆ, அவர் அஜித்குமார், நான் சாலினி.
இந்த இந்த ஆத்தா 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 ஆத்தா.
ஏ அப்பா,
அப்புறம் மகளே, சுகமா இருக்கியாமா? சுகமா இருக்கியா?
டேய் நீ இது உனக்கு என்ன?
இது என்ன பழக்கம் இது எனக்கும்?
நீ சுகமா இருந்தாத்தே நாலு நாலு பேரும்.
ஆ நல்
என்ன பண்றது, நாலு பேரும் இப்படின்னா என்ன பண்றது?
நல்லா வாசிக்க முடியும். நீங்க நல்லா தொழில் பண்ண நாங்க வாசிக்க அந்த மாதிரி.
நல்லா வாசிக்க முடியும். ஆ வாசிக்க
ஏப்பா அந்த மாதிரி தானே? இல்லை இல்லை, நீ கேட்குற சைஸே வேற மாதிரி தான் இருக்கு. இதுல வேற மகன் வேற சொல்ற.
அவரை மட்டும் கட் பண்ணிருங்க, அவர் வேணாம். சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ம், நீங்கெல்லாம் ஜாலியா நல்ல மூடுல இருக்கீங்க. உங்களை நான் கெடுக்க விரும்பல.
அதுக்காக
ம், உனக்கு என்னையா இப்ப பிரச்சனை?
இது
அக்கா மக்கா யாருமில்ல, அள்ளி தருவா.
ஏ
நான் பார்த்தா பார்க்காமலே அவரமும் வகை அல்லமும் மனசு துடிச்சிருக்கு. அவரமும் வகை
மாறில குளிர்ந்து சேர்த்தவ தீருமதா குளிரும் கட்டிக்கிட்டு போக
நான் போறேன் முன்னாடி இல்லையா பின்னால
போத்ததுமே மனசு பட துடிக்குதுங்க.
ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. தீர்மானம் சரியா வச்சனா?
சரியா இருக்கும்.
சரியா இருக்கணும்.
என்ன நீ நம்ம நான் புதுசாவா
வேற என்ன பண்ண? யார் மேல கொண்டு போய் கையை வைக்க? என்ன இப்படி வைக்கிற இப்படி வைக்கிறேன்னு இவரை கட் பண்ணுங்க முதல்ல.
ஏமா இவரை கட் பண்ணவா?
பூங்குயிலே இவரை கட் பண்ணுங்க. பூங்குயிலே பூ உன்னையும் கட் பண்ண சொல்லிடுவேன் மாமா.
தம்பி உனக்கு என்ன உடம்பு இல்லையா?
எப்பா இல்ல இல்ல, நீ பாடுற பாட்டுல செம்மையா வந்துருச்சு.
என்னங்க மாமா? பூங்குயிலே பூங்குயிலே. நான் உங்களை மாதிரி மூணு மூணு அப்படியா பண்ணேன் நானு? என்னமோ நீங்க பேசுறீங்க. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் ஆகாத ரோஜா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் ஆகாத ரோஜா, எத்தனை நாளாக அதரத வாசலடி அலமுகம் வீதியடி பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போல, பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போல. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த தொட்டிலையும் எட்டெழுத்து கோதையிலே மையெழுதி, தொட்டிலையும் எட்டெழுதி கோதையிலே மையெழுதி. மயூரமே வந்து நான் மனமுருகி போனேன், மயூரமே வந்து நான்
மனமுருகி போனேனடி.
பூங்குயிலே பூங்குயிலே கைய நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரழு.
கை நீட்டி பச்சை கணவனதான் பேர. அந்த சாக்கு ஓவரா அதான் மீன் இருக்கு.
என்ன மாமா அது? இதுக்கு மட்டும் நல்லா இருக்கே.
வேற ஒண்ணும் இல்ல, நீ அங்கிட்டு திரும்பி ஆ- ஆ- ஆடும்போதே அப்படின்னா இந்த கதினா
ஆ ஆ நல்லா இருக்கா? ம். கையா நீட்டி பச்சை குத்தி
ஓ
நல்லா
லா, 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 லா.
அரே நிறுத்துங்கடா, நிறுத்துங்க.
உங்களுக்கு எதுக்குங்க நிரோத்து?
எங்க விக்குது? எங்க விக்குது?
எதிரா
நிரோத்து
ஆடு கொண்டு தாங்க.
உனக்கு அதுக்கு நாக்கில மாட்டிக்கு தலைவா
இல்ல இல்ல
அடடா, எங்கேயோ மாட்டிக்கிட்டு
உதவி நிறுத்துங்க.
இல்ல, இந்த வயசுக்கு மேல அது தேவையான்னு கேட்கிறேன்.
ஏங்க,
நல்ல ஒரு மூடு ஏத்துன மாட்டிய மாப்பிள்ள அழகா போட்டான். அப்படி சந்திச்சோன்னே அதான்டா பெட்டுக்காரன் பார்த்த ஞாபகம் இல்லையா, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ பாசமே உங்கள் நெஞ்சமோ. கடைசியா நீங்க பூரா கேத குரூப்பாடா.
யோ, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டா நல்ல பாட்டு பாருங்க, கேத வீட்டுல போற பாட்ட போடா போகட்டும் போடா.
நாங்கெல்லாம் ஒரு செட்டு,
போனால் போகட்டும் போட.
அவன் முதல்ல அதை உடைக்கட்டும்.
நாங்கெல்லாம் ஒரு செட்டு.
நீ ஏன்டா அது எந்த நேரமும் உடைச்ச மட்டுமா
ஏங்க அப்படி தவறா பேசாதீங்க. எல்லாம் கோயிலுக்கு வாசிக்கிற வாசிப்புகள்.
நல்லா கிழிச்சி.
எங்க அப்பா வாசிக்க ஆரம்பிச்சோடனே, எங்க மாமா திடீர் முட்டான்னு அடிக்க ஆரம்பிச்சோடனே எங்க அப்பா குடுப்பார்.
ஆ ஏய் அடடா ஆமா, என்னை மன்னிச்சுங்கடா, நான் இது மட்டும்தான் லூசுன்னு நினைச்சேன், நீங்க குடும்பமே லூசுன்னு இப்பதான்.
ஏங்க அனாவசியமா பேசாதீங்க எங்க குடும்பத்தை பத்தி. எங்க குடும்பம் கௌரவமான குடும்பம்,
போவோம்.
ஆ சரி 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 இருக்கட்டும்.
அப்படி அநாகரிகமா பேசாதீங்க. எங்க குடும்பத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஆமா, ஒரு பத்து ரூபாய்க்கு எத்தனை வாங்கி கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு தெரியும் எங்க குடும்பத்தை பத்தி.
ஆ தெரியும். ஆடா
ஏங்க, நாங்கெல்லாம் டீ குடிச்சிருவோம்.
ஏ டீ தர்றாங்கப்பா, நீ வேற எப்ப பார்த்தாலும் டீ டீ டீ
டீ டீ குடிக்கிறியா? ஆ
டீ தான் டீ தான்.
ஏற்கனவே டீ குடிச்ச மாதிரி தானே இருக்க.
ஏங்க அனாவசியமா பேசாதீங்க எங்க அப்பா பத்தி. எங்க அப்பா ரோசக்காராளு, யாராவது ஏதாவது சொன்னா கவர்மெண்ட் பரம்பரை சேர்ந்தவர்.
ஆமாமா.
அவர் தலையில ஒரு முடி போட்டாலும் போய் கம்பாய்க்குள்ள விழுந்துருவாப்புல.
ஏங்க தினம் செய்யும் போது முட்டு மசில் போது அவன் எத்தனை வட்டம் சாகிறது?
இந்தாங்க, நாங்க சொல்றதை கேட்டீங்க, இந்தாங்க, நாங்க சொல்றதை கேட்டீங்களா இல்லையா?
முதல்ல இந்த பழமொழி
ஒரு மொழி விழுந்தாலும் கம்மாய்க்குள்ள போய் விழுந்துருவான்.
ஆமா,
இந்த பழமொழியே முதல்ல தப்பு.
என்ன தப்பு?
வள்ளுவர் என்ன சொன்னார்?
என்ன சொன்னாரு?
மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான்.
என்னையா அப்படி சொல்ல?
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
கவரிமான ஒரு முடி உதிர்ந்துட்டா உடனே ரோசப்பட்டு செத்தெல்லாம் போகாது.
இல்ல ஆ
அது அர்த்தம் அது வரல. அது வாழக்கூடிய பிரதேசத்துல அது பனி பிரதேசமா இருக்கும்.
ஆ ஆ
ஆமா ஆமா, எரும மாடு.
அப்ப அந்த முடிதான் அதுக்கு வந்து சொட்டு மாதிரி பாதுகாப்பு.
அது எரும மாடு, எரும மாடு.
அந்த முடி உதிர்ந்து போச்சுன்னா அதனால உயிர் வாழ முடியாது. இதைத்தான் சொல்லியிருக்கேன். உடனே இவங்க உடனே நாங்க ரோசக்காரன் ஒரு மனுஷன் விழுந்துட்டா செத்துருவான்.
அதனால எங்க அப்பா என்ன பனிக்குழியா கலந்தாரு?
ஹலோ, இங்க இருக்க.
என்ன கேக்குறேன், அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
நீ
எங்க அப்பா இரியா உனக்காண்டி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நம்ம அப்ப
ஆமா, நீ அப்பா நாள போகிறான்.
ஆஹா, இப்பதான்டா கௌரவமான குடும்பம் தெரியுது.
ஏய், நம்ம இங்க இருக்க, நாங்களாம் ஒரு செட்டு.
அப்பனுக்கு அருமையான மரியாதை. என்ன சேஞ்சிட்டா?
இங்க அனாவசியமா பேசாதீங்க. எங்க அப்பா பெட்டிக்கிறாரு, அடுத்தால வெட்டி போடுவாரு. செவனேன்னு இருக்க.
ஓ, இவனும் ஒப்பன் தானா?
அவரு எனக்கு அப்பதான்.
டேய் மாமாக்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க மாமா.
யாரு யாரு என் மாமா சிறப்புல சட்டை ஓட்டுதா என்ன நான் பேசுவேன் எங்க அப்பாவை?
சரி, தாளம் போடுறவர் என்ன மாமா?
அவர் எனக்கு சித்தப்பா வேணும். அவர் தான் எல்லாத்துலயும் வயசு கம்மியான ஆளு. ஆ யாருங்க மிருதங்க வாசிக்கிறவர் யார் தெரியுமா?
எனக்கு மூணு மாமா அன்னைக்கு. யாரு?
அவர் தான் எங்க மாமா. அவர் தான் ஒரிஜினல் மாமா.
சேல சேல நம்ம ரெண்டு பேரும் சேலை தாண்டா ஒரு முறைக்கு.
ரெண்டு பேருமா?
சரி இருக்கட்டும் இருக்கட்டும்டா, பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, அவனை வந்தவன் என்னன்னு கூப்பிட்ட நீ
ஒரு
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
கேக்குறே என்ன?
அப்பா அப்பா நீங்க எல்லாம் மாமா வேணும்னு சொன்னாரு அவரு.
ஆமா ஆமா, சகல
அவர் வந்து சகல வேணும்னு சொன்னாரு. இவர் எனக்கு என்ன வேணும்?
உனக்கு அவன் மாமன்னா நான் சகலைன்னா உனக்கு நான் புருஷன்.
இல்ல இல்ல, எங்க அப்பா என்ன சொன்னா அதைத்தான் நான் கேட்பேன்.
ஏப்பா சொல்லுப்பா.
அவரும் உனக்கு சித்தப்பா தாமா.
ஏய், ஆட நாசமா போனாங்களா?
ஆமா, உனக்கு சித்தப்பா தாமா? சித்தப்பா
ஏய், அவனுக்கு சகலைன்னா நான் எப்படா சித்தப்பா வரேன்?
ஏங்க அவருக்கு
எங்களுக்கு தம்பினா நீ சித்தப்பா தானே?
நான் எப்படா உங்களுக்கு தம்பிட்டு? நான் உங்களுக்கு மருமையன்.
மருமை முகரக்கட்டைய பத்தி எல்லாம்
எந்த பிள்ளைய நீங்க மகன்னு கூப்பிடுறீங்களோ அது பூரா எனக்கு முறை.
ஒரு அறுபது வயசுல பாட்டியை கூப்பிட்டாலும்
ஓ, அத பூரா ஏங்க அத பூரா ஜோலி பார்க்கணும்னு அலையிற.
அதை பத்தி கவலை கிடையாது. ஐயய்யா, நான் என்ன அவ்வளோ ரசம் கேட்ட வேடா? வார உனக்கு ஒரு எச்சரிக்கிறேன். உன் கண்ணை முதல்ல கொண்டு போய் மதுரை அரவிந்த் ஆஸ்பத்திரியில காட்டு.
மச்சான் மச்சான்
மச்சானா?
உனக்கு கண்ணாடி போட வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏங்க கண்ணாடி போடணுன்றீங்க?
வந்தோடனே அவன் முருகக்காரன் என்னன்னு கூப்பிட்ட, முதலக்கட்டை இவர் அஜித்குமார்.
அஜித் குமார்.
அவரும் உன்னை சாலின்னு கூப்பிடுறார். அவன் கூப்பிட்டது கூட நியாயம் ஏத்துக்கலாம். நீ நீ அவனை அஜித்துன்னு கூப்பிடுறியே, உனக்கு கண்ணு தெரியுமா?
ஓ, நான் சளி மாதிரி இருக்கேனே. ஏங்க அனாவசியமா பேசாத, அரவிந்த் சாமி மாதிரி அவரு.
நீ அஜித்த படத்துல பாத்திருக்கியா? யாரு அவன்?
ம்
அரவிந்த் சாமி இல்லம்மா, அரவிந்த் அரவிந்த் சாமி அவன்.
ஹலோ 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 சகல
அவன் முழு சாமி ஏற்பட்டு போகிற ரகல.
பார்த்த என்ன ஒரு டைலாக் போய்.
உனக்கு தான் பேச முடியல.
அஜித் குமார்.
ஐயோ நெஞ்சு அடைக்குதுடா.
ஆ அஜித் குமார், அனாவசியமா பேசாதீங்க. நம்ம எதிர்கிட்ட அனாவசியமா பேசாதீங்க.
நான் நான் மருந்த கூட குடிச்சு விடுவேன் நான் இந்த பேச்சு கேட்கறதுக்கு.
ஏன் உங்களுக்கு காய்ச்சலா?
உனக்கு நல்ல மரியாதை இல்லை. பொம்பளை பிள்ளையா லட்சணமா நடந்துக்க பாரு.
நான் அப்புறம் பொம்பளை பையன் லட்சணம் இல்லாம என்ன நடந்துட்டு இருக்கேன்?
ஆடுற டங்கு மரியாதை டங்கு டண்டனக டண்டனக.
ஆடுறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தாங்க. ஓ, என் சௌகரியம் நான் ஆடுறேன், உனக்கு என்ன? உன் வாயில ஏறி ஆடுனேன். ரொம்ப பேசியிருக்க அனாவசியமா.
ஐயோ, வாயில ஏறி ஆடுவியா? அக்கறை அப்படி யோகம் நமக்கு கிடைக்குமா?
ஏய், என்ன நினைச்சிருக்க? வாய் அப்புறம் பித்திக்கு போயிரும் பாத்துக்க.
வாயில ஏறி ஆடும்போது எப்படியும் பாவாடை பறக்கும்ல.
ஆ, முதல்ல கண்ணுல மிதிச்சுட்டு தான் அப்புறம் வாயில ஏறி மிதிப்பேன்.
ஆஹா, நாங்க அதை ரொம்ப பாதுகாப்பா இருப்போம். நாங்க பாரு, உன்னை உச்சரிக்கிறேன்.
எப்படி என்ன எச்சரிக்கிறேன்?
முதல்ல பொம்பளை பிள்ளை இப்படித்தான் நடக்கணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சு நட.
யோ, என்ன நடையில நீ குறைச்சல கண்டுபிட்ட?
ஆம்பளை பையனுக்கு மரியாதை கொடு.
என்ன மரியாதை? இப்ப ஏதாவது மரியாதை குறை ஏதாவது பேசணும்னா அனாச்சும் நீ பேசிக்கிற. ஏதாவது யாரையும் அது
தென்பாண்டி சீமையில
தேரோட வீதியில
மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ
வளரும் பிறையே தேயாது
அப்பா
இனியோ அழுது தேன்பா. இல்ல.
அழுதா மனசு தாங்காது.
மோகன்தாஸ், நீ இளையராஜா ஒத்துக்கிறேன். போதுமாடா, நல்லா பாடுற, அதெல்லாம் சரிதா. ஆனா நீங்க எல்லாம் ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஒரு பொம்பளை என்னைய நெஞ்சோட அடிச்சு
சென்னைக்கு போக சொன்னாப்புல.
ஏங்க,
செவுத்துல கொண்டு வச்சுக்கிட்டு அப்படி ஏத்துறா, நீங்க வேடிக்கை பாக்குறிய?
ஒரு பொம்பளை ஆள் நெஞ்சில கையை வச்சு தள்ளுது, நீங்க பாருங்க.
நீ ஆம்பளையா? நீங்களும் ஆம்பளையான்னு கேட்கிறேன்.
ம்.
யோ, நீங்களும் ஆம்பளையா?
ஒரு தரம் கேட்ட விடுற, ஓயாம கேட்காத, எனக்கே சந்தேகமா இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க ஆம்பளையா? இந்த ஆம்பளையா?
பார்த்துட்டு கூட வரேன்டா.
இந்தையா ஏங்க சண்டையை போடு?
எத்தனை வட்டம்டா கேட்பீங்க?
இல்லைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கைய வச்சு தள்ளுது, ஒரு ஆம்பளை இந்நேரம் தள்ளி இருக்குதா இல்லையா?
அதுக்கு என்ன பண்ண?
பதிலுக்கு தள்ளணும்ல.
நீ ஓசில புழு புள்ளையும் பார்க்கலாம்னு ஆசைப்படுற. எனக்கு ஆசை இருக்குது.
ஆனா ராணி தடுக்குது.
ஆனா அப்புறம் அவ தடுக்காம கொடுக்குவா செய்வா? அவ செஞ்சாங்கிறதுக்காக நான் திரும்ப செய்யலாமாடா? நான் மனுஷனா?
ஏங்க
ஒரு ஆம்பளை இப்ப சபையில பொம்பளை தள்ளுறாங்க நான் தள்ளிட்டா என்னை பத்தி ஆத்தா எங்க அக்கா தங்கச்சி பூரா உட்காந்துருக்காங்களே, அது இந்த பயப்படி பண்ணிவிட்டான் ஐயா அப்படின்னு தலையை கீழே போட்டுச்சுன்னா
யோ,
உன்னால செய்ய முடியலைங்கிறக்காண்டி இப்படிலாம் செய்ய முடியலன்னா இப்படிலாம் சமாளிக்கலாமோ?
உசுரோட இருக்கலாமா?
ஆ,
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நிறைந்தவன்
உன் கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கும் போது ஜிப்ப போடு.
யோ யோ இதையா யோ
இங்க ஜிப்பு எங்க இருக்குன்னு முடிய தேடிட்டு இருக்க.
போட்டுதான் இருக்குங்கிறேன்.
யோ, நீ வேற சைட்ல போ இருக்கிற ஜிப்ப போடியா.
அட இது திறந்து எழுதி நம்ம
இந்தாங்க இந்தாங்க, அது சொல்றதுன்னா என்ன அர்த்தம்?
அட வெளிய வேலைக்கா வேலைக்காரன் சொன்னா வெளியே விடதானே உள்ள விடதானே?
இந்தாங்க, இந்த இடத்தில் இருங்க, இந்த இடத்தில் இந்த இடத்தில் எச்சி துப்பக்கூடாதுன்னு இருப்பா,
சாமா உள்ள இருந்தாலும் வெளியில சாமா இருக்கா மொத?
ஆமா ஆமா, அது அதை நீங்க சொல்றீங்க பாரு.
அங்கதான் துப்புவாங்க. இந்த இட இந்த இடத்தில் விளம்பரம் செய்யக்கூடாதுப்பா. அப்ப ஜிப்பு போட்டிருக்க, ஜிப்பு போட்டாலும்னா.
அப்ப திறக்க சொல்.